அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இந்தியாவில் ஐந்து மாநிலங்களில் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலே வருகின்ற பதினாறாம் தேதி நடக்கவிருக்கின்றது. இந்த தேர்தலில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் நிலைப்பாடு மிக தெளிவான ஒரு நிலைப்பாடை, தீர்க்கமான ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கின்றது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் SDPI கட்சி தமிழகத்தில் மட்டும் ஒரு முப்பது தொகுதிகளிலும், அதேபோல் பாண்டிச்சேரி மாநிலத்தில் ஒரு நான்கு தொகுதிகளிலும் நிற்கின்றது. இந்த முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் Popular Front of India S D P I கட்சிக்கு முழுமையான முறையில் ஆதரவு தெரிவிப்பதுடன் அந்த கட்சி வெற்றி பெறுவதற்கான முழு முயற்சியையும் மேற்கொள்ள வேண்டும். தனது இயக்கத்துடைய அனைத்து உறுப்பினர்களும் SDPI கட்சி வெற்றி பெறுவதற்கான முயற்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தையும் ஒரு கோரிக்கையையும் முன்வைக்கின்றது. அதே கோரிக்கையை பொதுத்தள மக்களிடமும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இந்த கோரிக்கையை வைக்கின்றது. ஏன் SDPI கட்சி வெற்றி பெற வேண்டும்? ஏன் SDPI கட்சிக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா முழுமையான ஆதரவை தெரிவிக்கின்றது என்ற ஒரு கேள்வி இயல்பாகவே எழலாம். சுதந்திரம் அடைந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு ஆண்டுகளை கடந்துவிட்ட சூழ்நிலையில் பல அரசியல் கட்சிகள் தன்னை முன்னிறுத்தி இந்த தேர்தல் பிரச்சாரத்தையும் தேர்தல் களத்தையும் சந்தித்து வெற்றி வாய்ப்புகளையும் பெற்ற பிறகு ஆட்சி கட்டில் அமர்ந்து கொண்டு மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்ற கேள்வியும் இயல்பாகவே வரும்.
இதுவரைக்கும் ஆட்சி கட்டில் அமர்ந்த திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், அல்லது இன்ன பிற காங்கிரஸாக இருக்கட்டும், எந்த ஆட்சி அதிகாரத்தில் அவர்கள் தன்னை முன்னிறுத்தி வந்தாலும் கூட அதிகாரத்திற்கு வந்த பிறகு அவர்கள் மக்களை மறந்த நிலையிலே தான் தன்னுடைய ஆட்சியை அவர்கள் தக்க வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் ஆண்ட காலம் முழுவதும் ஊழலோடே தன்னுடைய ஆட்சியை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஸ்பெக்ட்ரம் ஊழலில் முன்னிலை வகித்தார்கள் என்றால், இங்கே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சொத்து குவிப்பு வழக்கிலே அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஊழலுக்காகவே தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும், தன்னுடைய குடும்ப ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சி செயல்பட்டால், இன்னொரு அரசியல் கட்சி அதிகாரத்தில் முழுமையான முறையில் நான் மட்டுமே ஆள வேண்டும் என்ற ரீதியில் அனைத்து அதிகாரமும் அனைத்து சர்வ வல்லமையும் எனக்கு மட்டுமே இருக்கின்றது என்ற அடிப்படையில் மக்களுடைய அனைத்து பிரச்சனையையும் தான் பார்க்காமல் இயல்பாகவே தன்னுடைய ஆட்சியை அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதில் விவசாயிகளுடைய பிரச்சனை இதுவரைக்கும் தீர்ந்த பாடில்லை. அல்லது இவர்கள் சொல்லக்கூடிய ஊழலை இன்று எதிர்ப்போம், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கொண்டு வருவோம் என்று சொல்லக்கூடிய இந்த ஊழலுக்கு எதிரான ஒரு ஆட்சியை இவர்களால் இதுவரைக்கும் நிறுவவே முடியவில்லை. அல்லது சிறுபான்மையின மக்களுடைய பிரச்சனை தீர்ந்து விட்டதா என்றால் சிறுபான்மையின மக்களுடைய பிரச்சனை தீர்ந்தபாடு இல்லை. அல்லது பழங்குடியின மக்களுடைய பிரச்சனை தீர்ந்து விட்டதா என்றால் பழங்குடியின மக்களுடைய பிரச்சனை இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் தீர்ந்தபாடு இல்லை. ஆக விவசாயிகளுடைய பிரச்சனை தீர்ந்தபாடு இல்லை, பொதுமக்களுடைய அனைத்து பிரச்சனையும் தீர்ந்தபாடு கிடையாது, அல்லது சிறுபான்மையின மக்களுடைய பிரச்சனை தீர்ந்தபாடு இல்லை, தலித் பழங்குடியின மக்களுடைய பிரச்சனை இதுவரைக்கும் தீர்ந்தபாடு இல்லாத ஒரு நிலையில் தான் இவருடைய ஆட்சிகள் எல்லாம் அமைந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு ஒரு மாற்றாக ஒரு அரசியல் கட்சி வராதா? அவர்கள் ஒரு தியாகத்தோடும் அவர்கள் மக்களுடைய நலனை மட்டுமே தன்னுடைய கொள்கையாக கொண்டு அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வரமாட்டார்களா என்ற ஏக்கம் இயற்பிலேயே அனைத்து மக்களிடத்திலுமே தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருந்தது. ஆக அவர்கள் மாற்றாக யாரை நினைக்கின்றார்களோ அந்த மாற்று அரசியல் கட்சிகள் கூட இன்று ஒரு குடும்ப அரசியல் கட்சிகளாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய மிக ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலையை தான் இந்தியா இன்று இந்த தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் S D P I என்ற ஒரு கட்சி பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்ற ஒரு முழக்கத்தோடு கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டு அது இன்று தன்னுடைய அரசியல் பயணத்தில் முப்பத்தி நாலு தொகுதிகளில் தமிழகத்திலும் அதேபோல் பாண்டிச்சேரியிலையும் இந்த இரண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தலை சந்திக்க இன்று விளைகின்றது. இந்த சந்திக்க விளைகின்ற இந்த அரசியல் கட்சி S D P I கட்சியை பொறுத்த வரைக்கும் அது உருவாகி அது தவழ்ந்து இன்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்கும் மிக ஒரு குறுகிய காலத்தில் தன்னுடைய வளர்ச்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. ஏழை மக்களுடைய ஏக்கங்களை போக்குவதற்காகவும் சிறுபான்மையின மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு மேய்ப்பாளராக தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு தலித்தின மக்களுடைய பிரச்சனையை எல்லாம் துடைத்தெறிவதற்காக, அவருடைய கண்ணீரை எல்லாம் துடைத்தெறிவதற்காக களம் இறங்கி இன்று பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்பதில் யாருக்குமே எந்த விதமான சந்தேகங்களும் நிச்சயமாக வந்துவிட வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட சந்தேகம் வராதற்கான காரணம் என்ன? அவர்கள் இந்த அரசியல் கட்சியை ஆரம்பித்ததிலிருந்து அவர்கள் மக்களுக்கான பங்களிப்பை முழுமையான முறையில் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். மீனவர்களுடைய போராட்டமாக இருக்கட்டும், அவர்கள் முன்னணியில் நின்று தன்னுடைய போராட்டத்துடைய பதிவுகளை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அல்லது சிறுபான்மையினருடைய நீண்ட கால கோரிக்கையாக இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு கோரிக்கை, அந்த இடஒதுக்கீடுடைய கோரிக்கையை அவர்கள் பூர்த்தி செய்வதற்காக தன்னை போராட்டத்தில் அதிகமான முறையில் ஈடுபடுத்தி கொண்டு பல போராட்ட களங்களை சந்தித்திருக்கின்றார்கள். சிறைவாசிகளுடைய ஏக்கங்கள், நீண்ட காலமாக தண்டனை அனுபவிக்கப்பட்ட அந்த சிறைவாசிகளுடைய விடுதலைக்கான ஒரு போராட்டத்தை அவர்கள் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லது விவசாயிகளை பாதிக்கக்கூடிய மீத்தேன் எரிவாயு திட்டத்தை காங்கிரசும் திமுக அரசும் கொண்டு வருகின்ற போது அதற்கு எதிராக முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அது வரவே கூடாது என்று பல கட்ட போராட்டங்களை அவர்கள் நடத்தி தன்னை இந்த மக்களுக்காக, இந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வந்த ஒரு மேய்ப்பாளராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார்கள். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களையும் பாதிக்கக்கூடிய கூடங்குள அணு உலைக்கு எதிரான போராட்டமாக இருக்கட்டும், அதிலும் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். தான் உருவாக்கி ஏழு வருடங்கள் ஆகி கூட இவர்களை பற்றி எந்த விதமான குறைகளையும் குற்றங்களையும் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு தூய்மையான ஒரு அரசியலில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு போராட்ட அரசியலாக இருக்கட்டும் அல்லது தேர்தல் அரசியலாக இருக்கட்டும். இதற்கு முன்னால் நடந்த தேர்தலில் பல நேரங்களில் அவர்கள் விலை பேசப்பட்ட பிறகு கூட அவர்கள் இந்த மக்களுடைய நலனை கருதி அவர்கள் விலை போகாமல் உறுதியோடு இந்த தேர்தலை சந்தித்திருக்கின்ற வரலாறு இவர்களுக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஊழலுக்கு எதிரான லோக் அயுக்தா என்ற ஒரு நிறுவனத்தை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியை, ஒரு போராட்டத்தை அவர்கள் தொடர்ந்து நடத்தியதின் விளைவாக இன்று பெரும் பெரும் அரசியல் கட்சிகள் கூட இவருடைய போராட்டத்தையும் அல்லது இவருடைய எழுச்சிமிகு வளர்ச்சியையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு அவர்களே தன்னுடைய தேர்தல் அறிக்கைகளில் கூட லோக் அயுக்தாவை நாங்கள் ஊழலுக்கு எதிராக லோக் அயுக்தாவை நாங்கள் கொண்டு வருவோம் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். இதுதான் S D P I உடைய கட்சியுடைய வளர்ச்சி. இதுதான் S D P I கட்சியை நாம் புரிந்திருக்கின்ற ஒரு புரிதல். இந்த புரிதலை முன்வைத்து ஒரு மாற்று அரசியல் கட்சியாக திமுக, அதிமுக அல்லது இன்ன பிற அரசியல் கட்சிக்கு மாற்றாக இவர்கள் வலுவான முறையில் மக்களிடத்திலே ஒரு போராட்டத்தை கொண்டு போய் அந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக தன்னையே வருத்தி கொண்ட உறுப்பினர்களை கொண்ட இப்படிப்பட்ட ஒரு S D P I கட்சிக்கு ஓட்டு அளிப்பதற்கும் அல்லது அந்த S D P I கட்சி வெற்றி பெறுவதற்காகவும் நாம் செயல்படுவதற்கு இதைவிட வேறு காரணங்கள் எதுவும் இருக்க முடியாது. அந்த அடிப்படையில் தான் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இந்த S D P I கட்சியை இத்தேர்தலில் வெற்றி பெற செய்ய வேண்டும், அதற்கு வாக்களிக்க வேண்டும், அதற்கான முயற்சிகளில் ஒவ்வொரு பாப்புலர் ஃப்ரண்டுடைய உறுப்பினர்களும் களமிறங்கி வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடைய மாநில செயற்குழு தீர்மானித்திருக்கின்றது. இதில் நாம் குறிப்பாக S D P I கட்சியின் அவருடைய கட்டமைப்பை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நிலை இருக்கின்றது. S D P I கட்சியை பொறுத்த வரைக்கும், தன்னுடைய தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தியாகத்தை முன்னிலைப்படுத்தி தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தேர்தலுடைய காலங்களில் மட்டும் அவர்கள் மக்களுடைய பிரச்சனையை அணுகுவது கிடையாது. தேர்தல் இல்லாத காலங்களிலும் தேர்தல் அல்லாத சமயங்களில் கூட மக்களுடைய பிரச்சனையை தோள் மீது ஏற்றி அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அவர்கள் பல கட்டங்களாக பல விஷயங்களை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதற்கு குறிப்பாக நாம் சொல்ல வேண்டும் என்றால், கடந்த டிசம்பர் மாதம் கடுமையான வெள்ள பாதிப்பு தமிழகத்திலே குறிப்பிட்ட சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர் மாவட்டங்களிலே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. அந்த பாதிப்பில் எந்த விதமான சுயநலமும் இன்றி, எந்த விதமான அரசியல் லாபமும் இன்றி அவருடைய உழைப்பு, அவருடைய பணி அபரிமிதமான ஒரு பணியை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். ஆக ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு அரசியல் கட்சியை கட்டமைத்திருக்கின்றது. அந்த கட்டமைப்பு உள்ள ஒரு அரசியல் கட்சியில் ஒரு தீர்க்கமான, ஒரு தெளிவான, எந்த விதமான ஊழலுக்கும் அடிபணியாத தொண்டர்களை கொண்ட ஒரு அரசியல் கட்சியாக இன்று தன்னை அடையாளப்படுத்தியிருக்கின்றது முதலாவதாக. இரண்டாவது, ஏழைகள், நடுத்தர மக்களுடைய பிரச்சனை, தலித் மக்களுடைய பிரச்சனை, அல்லது இன்ன பிற பாதிக்கப்பட்ட சமூகங்களுடைய பிரச்சனை, அல்லது சிறுபான்மையின மக்கள், முஸ்லிம் கிறிஸ்தவருடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும், அல்லது விவசாயிகளுடைய பிரச்சனையாக இருந்தாலும் முன்னிலை வகித்து போராட்ட களத்தை அமைத்து அவர்களுக்காக போராடுகின்ற ஒரு போராட்டம் குணமிக்க ஒரு தொண்டர்களை கொண்ட ஒரு அரசியல் கட்சி. மூன்றாவது, ஆணவமிக்க, அதிகாரமிக்க, ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களை மக்களுக்கு எதிராக அவர்கள் எடுக்கின்ற அனைத்து கொள்கைகளுக்கும் எதிராகவும் தீர்க்கமாக போராடக்கூடிய வலிமை மிக்க ஒரு அரசியல் கட்சியாக தன்னை அமைத்துக் கொண்டு தொடர்ந்து போராட்டத்திலே ஈடுபடக்கூடிய மிகப்பெரிய அடையாளத்தை பெற்றிருக்கின்றது S D P I கட்சி. இதையெல்லாம் பார்க்கின்ற போது S D P I கட்சிக்கு நிச்சயமாக நாம் வாக்களிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான முழு முயற்சியும் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. இந்த அடிப்படையில் தான் நாம் S D P I கட்சிக்கு ஆதரவு மட்டுமல்லாமல் அவர்களை வெற்றி பெறுவதற்கான அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டும் என்று நாம் முடிவுகளை எடுத்திருக்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த சூழ்நிலையில் சில மேதாவிகள் இவர்கள் இந்த தேர்தலில் ஓட்டை பிரித்து விடுவார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றார்கள். யாருடைய வாக்குகளை நாம் பிரித்து விடுகின்றோம்?
யாருடைய வாக்குகளை பிரிப்பதின் காரணமாக இவர்களுக்கு இந்த கேள்வி எழுகின்றது? திராவிட கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுகவுடைய ஓட்டை பிரித்து விடுகின்றோம் என்ற கவலையா, அல்லது மக்கள் நல கூட்டணியுடைய ஓட்டை பிரித்து விடுகின்றோம் என்ற கவலையா, அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஓட்டுகளை பிரித்து விடுகின்றோம் என்ற கவலையா? இந்த கவலையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நல்லவர்களுக்கு ஓட்டளிக்க வேண்டும், நல்லவர்களை ஆட்சி கட்டில் அமர வைக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடை எடுக்க வேண்டும். திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் முஸ்லிம் சமூகத்திற்கு என்ன செய்து விட்டது? கிட்டத்தட்ட முஸ்லிம் சமூகத்துடைய போராட்டம் என்பது நீண்ட கால போராட்டம் இடஒதுக்கீட்டிற்காக. இந்த இடஒதுக்கீட்டிற்காக போராடிய இந்த போராட்டம் எல்லாம் வீணாக நம்முடைய போராட்டங்கள் போய்விட்டதோ என்ற ஒரு எண்ணம் தான் நமக்கு தோன்றுகின்றது. சிறைவாசிகளுடைய விஷயம், நீண்ட காலமாக சிறைவாசிகள் இன்னும் சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். பதினாலு வருடங்கள் பதினைந்து வருடங்கள் கழிந்த பிறகு கூட கருணையின் அடிப்படையில் கூட அவர்கள் விடுதலை செய்யப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் இதே ஐந்து வருடத்திற்கு முன்னால் திராவிட கட்சி ஆட்சியில் இருக்கின்ற போது விடுதலை செய்தார்கள் சிறைவாசிகளை. ஆயிரத்தி நானூத்தி மூன்று பேர்களை விடுதலை செய்தார்கள். அதில் ஒரு முஸ்லிம்களை கூட விடுதலை செய்யவில்லை. அவர்கள் என்ன பாவம் செய்து விட்டார்கள்? அனைவர்களும் கைதியாக இருந்த ஒரு சூழ்நிலையிலே அவருடைய விடுதலையை மட்டும் இவர்கள் தடுத்துவிட்டு ஏனைய சமூகத்துடைய அனைத்து மக்களையும் விடுதலை செய்ததற்கான உள் காரணம் என்ற என்ற கேள்வியும் எழுகின்றது. ஆக திமுகவுடைய ஓட்டை நாம் பிரித்து விடுகின்றோம் என்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் திமுக என்ன முஸ்லிம்களுக்கு நல்லது செய்தது? அல்லது அதிமுகவுடைய வாக்கு வங்கிகளை நாம் பிரித்து விடுகின்றோம் என்ற ஒரு கேள்வி இருந்தால் அந்த அதிமுக இதுவரைக்கும் சமூகத்திற்கு செய்தது என்ற கேள்வி இயல்பாகவே வருகின்றது. அதன் காரணமாக நாம் இந்த கேள்விகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நல்லவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அந்த நல்லவர்கள் ஆட்சிக்கட்டில் அமர்ந்தால் நமக்காக பணி செய்வார்கள் என்ற எண்ணத்தோடு இந்த தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். உங்களுடைய வாக்குகளை வீணாக்கி விடாதீர்கள். நீங்கள் ஒரு நபருக்கு சாட்சி பகிர்கின்றீர்கள். அந்த நபர் நல்லவர், இந்த நபருக்கு நான் வாக்களித்தால் அல்லது இந்த நபருக்காக நான் வாக்கு சேகரித்தால் இந்த நபர் மக்களுக்கு நல்லது செய்வார், மக்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பார். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முன்னணியிலிருந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்து அவர் கொண்டு செல்வார் என்ற ஒரு சாட்சியை நீங்கள் பகிர்கின்றீர்கள். இது நாளை மறுமையிலும் அல்லாஹ்விடத்தில் இந்த சாட்சியை குறித்து விவாதிக்கப்படும் என்பதை மனதில் கொண்டு நீங்கள் நல்லவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அந்த நல்லவர்கள் இன்று அரசியல் களத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய S D P I கட்சி அவர்கள் எந்த அதிகாரத்தையும் கண்டு அஞ்சி அவர்கள் தன்னுடைய கோரிக்கையையோ தன்னுடைய முழக்கங்களையோ தன்னுடைய போராட்டங்களையோ அவர்கள் நிறுத்திவிடவில்லை என்பதை மனதில் கொண்டு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இறுதியாக ஹதீஸை சொல்லி நான் முடித்துக் கொள்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது சமூகத்தார் ஒரு அநியாயக்காரனை கண்டால் அந்த அநியாயக்காரனை கண்டு அநியாயக்காரனை என்று அழைப்பதற்கே அச்சப்படுவான் என்றால் அவனை விட்டு நீங்கள் சென்று விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆக அநியாயக்காரனை கண்டு அவனுக்கு எதிராக குரல் கொடுக்காத, அவர்கள் அநியாயம் செய்கின்ற போது அந்த அரசுக்கு சாதகமாக செயல்பட்ட யாவரையும் விட அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு மக்களுக்கு எதிராக திட்டம் தீட்டி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்திற்கு எதிராக தொடர்ந்து போராட்ட களத்திலும் சரி அரசியல் களத்திலும் சரி போராடி கொண்டிருக்கக்கூடிய S D P I கட்சி இன்று இந்த தேர்தலை முப்பத்தி நாலு தொகுதிகளில் சந்திக்கவிருக்கின்றது. அந்த முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நின்று களமாடி கொண்டிருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை நீங்கள் அளித்து நல்லவர்களுக்கு நீங்கள் சாட்சியாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இத்தருணத்திலே முன்வைத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வஆஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.